எங்க இங்கேயா இல்ல ஊர்லயா?
இங்கேயோ ஊர்ல இருக்கோம்.
பிரான்ஸ்லயா இல்ல ஊர்லயா? ஜெயந்த் சித்தப்பா அட்டாக்கான்னு தெரியும்தான்.
நான் ஜூம்
ஆயா வேற இல்ல இல்ல சொல்லுங்க.
சொல்லு.
ஆனா சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்களே.
இல்ல இல்ல சொல்லணும்.
இல்ல இல்ல சொல்லுங்க.
வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம். ஓம்.
உங்களோட பேர்?
சவகுமார் கம்சிகா.
ஓகே, உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு?
இருபத்தோராவது பர்த்டே.
சரி, உங்களோட இருபத்தோராவது பர்த்டேக்கு சர்ப்ரைஸாக ஒரு சில கிஃப்ட் வந்திருக்குது. ஸோ யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்காக?
சித்தப்பா.
சித்தப்பாவா? எங்கே இருக்கிறாங்க?
பிரான்ஸ்ல.
பிரான்ஸ்லையா? என் சித்தப்பா மட்டும்தான் அனுப்பணும், அவரை யாரா இருக்கலாம்?
அண்ணா.
அண்ணாவா? அண்ணாண்ட பேர்
மயூரன்.
இல்லையே. சரி, எதுக்கும் உங்களுக்காக வந்திருக்கிற முதலாவது கிஃப்டை பார்ப்போம். இதயபூர்வமான அன்பை உங்களுக்கு வெளிப்படுத்துறா சொல்லி காட் பலூன் வந்திருக்குது. ஸோ யாரா இருக்கும்?
தெரியல.
ஆரம்பமே அட்டகாசமா இருக்கும் போல நடக்குது.
ஓம்.
சரி, தொடர்ச்சியா உங்களுக்கு வந்திருக்கிற அடுத்த கிஃப்டையும் மிக்கிட்டே இருந்து வாங்கி கொள்ளுங்க. உங்களுக்கு ஃப்ளவர் ஓகே வந்திருக்குது, அதையும் வாங்கி கொள்ளுங்க. இப்ப சொல்லுங்க, யார் அனுப்பியிருப்பாங்க இதெல்லாம்?
ஆஹ்
உள்நாட்டுல இருந்தும் வந்திருக்கலாம், வெளிநாடுகள்ல இருந்து கூட வந்திருக்கலாம், உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். ஆனா உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க.
அப்பா.
அப்பாவா? அப்பா அங்க இருக்கிறாங்க ஊர்லயா?
ஊர்ல.
இல்லையே.
உம்,
ஒரு ஒரு குழு ஒன்று கொடுங்க.
தெரியல.
அப்ப இங்கேயோ ஊர்ல இருந்தோம்
எங்க, இங்கேயா இல்ல ஊர்லயா? பிரான்ஸ்லயா இல்ல ஊர்லயா?
சரி, பிரான்ஸ்ல இருந்து வந்துட்டு யாரா இருக்கலாம்.
ஆஹ் சித்தப்பா தான்.
என் வேற யாருமே இல்லையா பிரான்ஸ்ல?
ஆஹ் ரெண்டு சித்தப்பா இருக்கு.
சரி, வெளிநாடுகள்ல இருந்து வந்துருந்தா யாரா இருக்கலாம்.
வெளிநாட்டுல வேற இல்லையா?
ஆனா இந்த இடத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு சித்தப்பா மட்டும் சொல்றீங்க, மற்றாக்கள் எல்லாம் கோவிக்க போறாங்களே.
மற்றாக்கள் தெரியும்தான்.
சரி சரி, தொடர்ச்சியா மிக்கிட்ட வந்திருக்க அடுத்த கிஃப்டையும் வாங்கி கொள்ளுங்க. இந்த கிஃப்ட்ல என்ன இருக்கும்னு எதிர்பார்க்கறீங்க?
உம் தெரியலையே.
தெரியலையா? சரி, மிக்கிட்ட இருந்து வாங்கி கொள்ளுங்க. சரி, என்ன வந்திருக்குது?
சம்மந்தம் இல்லாம வந்து
கிளிப் ஆயிட்டோம்.
சரி, உங்களுக்கு தேவையான பொருட்களை அனுப்பி இருக்கிறாங்க. சரி, யாரா இருக்கும்? உங்களுக்காக பார்த்து பார்த்து இன்னும் நிறைய கிஃப்ட் வந்திருக்குது.
மேக்கப் ஐட்டம்.
ஆனா நீங்க சரியான ஆளை கண்டுபிடிக்காட்டே இவ்வளவு கிஃப்டையும் வந்து ரிட்டர்ன் எடுத்துட்டு போயிடுவோம். ஸோ யாரா இருக்கும்?
சித்தப்பா தான்.
சித்தப்பா தானா?
ஓ, சித்தப்பா.
இல்லையே. சரி, தொடர்ச்சியா அடுத்த கிஃப்டையும் மிக்கிட்டே இருந்து வாங்கி கொள்ளுங்க.
சோழல நிறைஞ்சு போய் கிடக்கு தானே இருக்கு. எல்லாம் சித்தப்பா.
இதுல என்ன இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க?
இது வடிவா ஜூம் பண்ணணும்.
Photo frame.
Photo ஃப்ரேம்ன்றது நார்மலா தெரியும், பட் என்ன போட்டோ இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? இந்த இடத்துல யார் ரொம்ப மிஸ் பண்றீங்க?
அம்மா அப்பா.
அம்மா அப்பாவையா? வேற யாரு?
அண்ணா.
வேற? சரி, மிக்கிட்டேந்து வாங்கி. சரி, போட்டோ பார்க்கணும்னு டென்ஷனா இருக்குதா? யாரா இருக்கும் போட்டோவில்? யாரா இருக்கும்?
Family photo.
Family போட்டோவா? சரி, மிக்கிட்டேந்து வாங்கிக்கொள்ளுங்க.
ஆ
சரி, நீங்க அழுகிறதுக்காக இந்த கிஃப்ட் அனுப்பல. இந்த இடத்துல நீங்க சந்தோஷமா இருக்கணும். உங்களுடைய சந்தோஷத்தோட தங்களுடைய கிஃப்டையும் வந்து உங்களுக்கு அனுப்பணும்னு சொல்லி தான் அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும் உங்களுக்காக பார்த்து பார்த்து ஒரு விஷயமா செஞ்சுட்டு வராங்க. நீங்க மிஸ் பண்றது உங்களுக்கு தேவையான பொருட்கள்னு சொல்லி எல்லாமே பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க. ஸோ யாரா இருக்கும்?
கேமா சித்தி. கேமா சித்தி.
கேமா சித்தியா? இல்லையே.
ஆ
சரி, தொடர்ச்சியா அடுத்த கிஃப்டையும் மிக்கிட்ட இருந்து வாங்கிக் கொள்ளுங்க. இது என்ன கிஃப்டா இருக்கும்
தெரியல.
தெரியல, ஓபன் பண்ணி பாருங்க. சரி, இதுலயும் உங்களுக்கு மேக்கப்புக்கு தேவையான ஐட்டம் வந்திருக்குது. ஸோ யார் அனுப்பி இருப்பாங்க? சரி, உங்களுக்கு ஒரு குழு ஒன்று தாரம்.
கேமா சித்தியா?
இந்த கிஃப்ட் வந்து ஒரு போயிட்டேருந்து வந்திருக்குது உங்களுக்காக. யாரா இருக்கும்?
அப்ப குபேரன் தான் தம்பி தான் குபேரன்.
தம்பி. தம்பி.
ஏன் போயன்றோட தம்பியை மட்டும் சொல்றீங்க? சில வேளை உங்களுக்கு அறிமுகமாக போற ஆளா இருக்கலாம், எல்லாம் உங்களை நேசிக்கக்கூடிய ஒரு ஆளா கூட இருக்கலாம்.
தம்பி தான்.
தம்பிதானா? இல்லையே. சரி, தொடர்ச்சியா வந்திருக்கிற அடுத்த கிஃப்டையும் மிக்கிட்டே இருந்து வாங்கிக்கொள்ளுங்க. இது என்னவா இருக்கும்? சரி, ஓபன் பண்ணி பாருங்க. உங்களுக்காக ஒரு can back கூட வந்திருக்குது என்ன? சரி, இப்ப சொல்லுங்க, இந்த கிஃப்ட் ஒரு லேடி சேர்ந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
கேமா சித்தி.
கேமா சித்தியா? இல்லையே.
அக்கா
சரி, இந்த இடத்துல இருக்கிற ஒரு ஆளா இருந்தா யாரா இருக்கலாம்?
வேற தெரியல.
ரொம்பவே டென்ஷன் ஆகிறமா இருக்கு, பத பதற்றமா இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை குழப்பணும், அதே நேரத்துல சந்தோஷப்படுத்தணும், தங்களோட கிஃப்டை இந்த இடத்துல கொடுக்கணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பி இருக்கிறாங்க. சரி, தொடர்ச்சியா அடுத்த கிஃப்டையும் மிக்கிட்டே இருந்து வாங்கிக்கொள்ளுங்க. இது என்னவா இருக்கும்?
ஓபன் பண்ணி பாருங்க.
தெரியல.
டென்ஷன்ல நீங்களே ஓபன் பண்றீங்க. சரி, ஓபன் பண்ணி பாருங்க. சரி, உங்களுக்காக உடுப்பு வந்திருக்கு என்ன? சரி, உங்களுக்காக ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யறாங்க. இப்ப லாஸ்ட் கிஃப்டின் லாஸ்ட் கட்டத்துக்கு வந்துட்டோம். மிக பெருமதியான ஒரு கிஃப்ட் வந்திருக்குது. நீங்க சரியா சொல்லாட்டா இதுவரை தந்த கிஃப்டையும் அந்த கிஃப்டையும் நாங்க திருப்பி எடுத்துட்டு போயிடுவோம். சோ அந்த கிஃப்ட் என்னவா இருக்கும்?
இன்றைய காலத்தை பொறுத்த வரைக்கும் மிக பெருமதியான பொருளா பார்க்கப்படுற ஒரு பொருள் கோல்டு ஒன்று வந்திருக்குது.
கோல்டு.
மிக்கிட்ட இருந்து வாங்கிக்கொள்ளுங்க. அதுக்கு முன்னா இந்த கிஃப்ட் எல்லாம் யார் அனுப்பி இருப்பாங்க? சரி, உங்களுக்காக ஒரு குழு ஒன்று தரம். இந்த கிஃப்ட் வந்து ரெண்டு பேர்கிட்ட இருந்து வந்திருக்குது. அது ஒரு போய்கிட்ட இருந்தும் ஒரு கேர்ள்கிட்ட இருந்தும் வந்திருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் யார்? சில வேளை அந்த நபர் இந்த இடத்துல இருக்கலாம், சில வேளை இந்த இடத்துல இல்லாம கூட இருக்கலாம்.
நானும் ஜூம் பண்ணி காட்டு யாருன்னு.
தம்பி கேமச்சித்தி நோமலா.
ரெண்டு பேரும் தானே? அதுல ஒரு ஆள் சரி, ஒரு ஆள் பிள்ளை.
அக்கா வேற இருக்கு.
வேற யாருக்கும்?
தெரியலே.
சரி, எதுக்கும் மிக்கிட்ட இருந்து கிஃப்டை வாங்கி கொள்ளுங்க. உங்களுக்காக தங்கம் வந்திருக்குது. பவுன் விற்கிற விலைக்கு உங்களுக்கு தங்கத்தை அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னா உங்களோட உரிமையோட உறவு கொண்டாடக்கூடிய ஒரு உறவு தான். அந்த இரண்டு பேரும் யார்?
காயா குபேரன்.
கையா யார் அவங்க?
அக்கா.
அப்ப ஏன் இவ்வளவு நேரம் சொல்லாம இப்ப அவங்கள சொல்றீங்க?
அடியே, அதுக்கெல்லாம் இருந்து உங்க வேலையும் பார்த்துக்கிறீங்களா?
சில வேளை உங்களோட ஃபேமிலியா இருக்கலுமா?
இல்ல.
உங்களுடைய அம்மா அப்பாவா இருக்கலாமா?
ம் இல்ல.
இல்ல உங்களுடைய சகோதரங்களா இருக்கலாமா?
என்னோட காசுல போயிட்டு
எல்லாரையும் இல்லைன்றீங்க. கடைசியா கிஃப்ட் அனுப்பினாக்களை சரியா சொல்லாட்டே இவ்வளோத்தையும் திருப்பி எடுத்துட்டு போக போறோமே.
தெரியல. ஐயோ.
நகையை மட்டும் வச்சுட்டு மிச்சத்தை கொண்டு போவோம்.
சரி, யார் அனுப்பினான்னு சொல்லி பாப்போமா?
ஓ
சொல்லிடா சொல்லாம போயிட்டுட்டோமா?
இல்ல இல்ல சொல்லுங்க.
சொல்லு.
ஆனா சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்களே.
இல்ல இல்ல சொல்லணும்.
இல்ல இல்ல சொல்லுங்க.
சரி, உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி காயாவும் குபேரனும் தான் அனுப்பி இருக்கிறாங்க. அவங்க இந்த இடத்துல நிக்கிறாங்களா?
ஓ
கூப்பிடலாமே அவங்கள. அதுக்காக உங்களோட அக்காவும் தம்பியும் வந்து அனுப்பி இருக்கிறாங்க. சோ எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு வரும்னு சொல்லி?
இல்ல.
சந்தோஷமா?
ரொம்ப
சரி, இந்த கிஃப்ட் அனுப்பினா உங்களோட அக்காவுக்கும் தம்பிக்கும் என்ன சொல்ல போறீங்க?
ரொம்ப thanks
நன்றி மட்டும்தானா?
நீயும் பார்த்துட்டா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
தம்பி.
நீங்க இருக்கிற இதே சந்தோஷத்தோட காலம் போல இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துறோம். அதே நேரத்துல இந்த பிறந்த நாள்ல உங்களுடைய அக்கா சார்பாகவும் உங்களுடைய தம்பி குபேரன் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் மிக்கி சார்பாகவும் நாங்களும் உங்களுக்கு இருபத்தி ஓராவது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
மிக்க நன்றி.
நன்றி.